கட்டுப்பணத்தை செலுத்தியது புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சி. வடக்கு கிழக்கை தளமாக கொண்டு எதிர்வரும் பொதுத் தேர்தலில் புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியினர் தேர்தலில் போட்டியிடுவதற்காக கட்சியின் தலைமை கந்தசாமி இன்பராசா ஊடாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து ஒன்று செவ்வாய்க்கிழமை இன்று திருகோணமலை மாவட்டத்தில் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. திருகோணமலை, வன்னி, யாழ், மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்களில் புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியினர் போட்டியிட உள்ளனர். முப்பது வருடங்களாக தமிழ் மக்களுக்காக போராடிய வீரர்கள் முதல் தடவையாக ஜனநாயக நீரோட்டத்தில் தமிழ் மக்களுக்கான விடியலை நோக்கி பயணிப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கட்சியின் தலைவர் இன்பராசா குறிப்பிட்டார். யுத்த முடிவுக்கு பிறகு கொடூரமாக பாதிக்கப்பட்ட போராளிகளுக்கும் அவர்களது வாழ்வுக்காகவும் போராடி வருகின்ற புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சி இலங்கையில் வாழும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் நியாயமான உரிமைக்காகவும் போராடி வருகின்றது. இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் அரசியல் மாற்றம் நிச்சயம் வடகிழக்கிலும் மாற்றத்தை கொண்டு வரும் என்று நம்புவதாக இன்பராசா குறிப்பிட்டார். தெற்கில் இடம்பெற்ற அரசியல் மாற்றம் வடகிழக்கில் ஏற்பட்டு தமிழ் மக்கள் எமது கட்சியான புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியை நிச்சயம் பலப்படுத்துவார்கள் என தலைவர் நம்பிக்கை வெளியிட்டார். எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் அதிகமாக தென்னிலங்கையில் புதுமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அவ்வாறு வடகிழக்கில் உள்ள தமிழ் மக்களும் ஒன்றிணைந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் வேட்பாளர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டதோடு இலங்கை தமிழர்கள் மட்டுமல்லாது புலத்தில் உள்ள தமிழ் மக்களும் தங்களுக்கு நிச்சயம் ஆதரவை வழங்குவார்கள் என்றும் குறிப்பிட்டார். எதிர்வருகின்ற பொதுத் தேர்தல் இலங்கையின் தலையெழுத்தை மாற்றுகின்ற தேர்தல் மாத்திரமல்லாது தமிழ் மக்களின் நியாயமான உரிமை போராட்டத்துக்கு ஒரு தீர்க்கமான தேர்தலாகவும் மாறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.